கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே.
அற்புதமானடா.
உன்னை உலகேழும் இருமனை
வந்து கேட்டு ரொம்ப நாளாச்சு.
கோபிகா ஜீவனஸ்மரணம்.
கோவிந்தா கோவிந்தா.
அங்க ஞாலமஞ்ச ஆங்கோர் ஆளறியாய் அவனன் பொங்க ஆக மல்லுகிறான். போந்த புனிதனிடம் ஜெகனால் இட்டிரஞ்சும் செங்கவேல். இந்த பாசுரத்தை நம்ம கேட்டாலே பிரளயமே வர்ற மாதிரி ஒரு அப்படியே அவன் அமைச்சிருக்காரு ஆழ்வாராதிகள். கேட்டாலே அப்படிப்பட்ட ஒரு விசேஷம். அப்பேற்பட்ட அகோபிலம், அந்த அகோபிலம் போலவே பாண்டிச்சேரிலையும் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க பெரிய இருக்கிற பெரியவாளை பெரியவா எல்லாமே சேர்ந்து அவ்வளவு தூரம் போறவா போகலாம், இல்லாதவங்க இப்படி வரலாம், வந்து இது செய்யலாம். எல்லாமே அதாவது வந்து நான் அன்போடு பேச எல்லாமே ஒண்ணுதான். அதுக்காக தான் இதை ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்த
கோவிந்தா கோவிந்தா.
அனிவ நேனிவ பவந்தி நாகி. நீ படிச்சால் என்ன, படிகாட்டி என்ன, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நான் சொல்ல, நம்முடைய சாதுக்கள் சொல்றாங்க. ஞானேஸ்வர மகாராஜ் சொல்றாரு, ஜெய ஜெய நரசிம்ம சர்வேசா பயஹர வீர பயஹர வீர பிரகலாத வரதா ஜெய ஜெய நரசிம்ம சர்வேசா
ஜெய ஜெய நரசிம்ம சர்வேசா பய ஹரி வீரா பிரகலாத வரதா ஜெய ஜெய நரசிம்ம சர்வேசா
ஜெய ஜெய நரசிம்ம சர்வேசா
ஜெய ஜெய நரசிம்ம சர்வேசா
பயஹர வீரா பிரகலாத வரதா பயஹர பிரகலாத வரதா ஜெய ஜெய நரசிம்ம சர்வேசா.
பய ஹர வீரா பிரகலாத வரதா ஜெய ஜெய நரசிம்ம சர்வேசா.
மிகிர சதிநயன மிருகநரவேஷ பகிரம் சஸ்தல பரிபூர்ண மிகிர சதிநயன மிருகநரவேஷ பகிரம் சஸ்தல பரிபூர்ண அதிநாயக சிம்ஹாசன ராஜித பகுல குணகண பிரகலாத வரத ஹரிநாயக சிம்ஹாசன ராஜித பகுல குணகண பிரகலாத வரத ஜெய ஜெய நரசிம்ம சர்வேசா பயஹர வீரா பிரகலாத வரதா ஜெய ஜெய நரசிம்ம
சர்வேசா.
தீமணிதாசம் பிரபாமாங்க பாவஜ கோடி பிரதிமானா தீமணிதாசம் பிரபாமாங்க பாவஜ கோடி பிரதிமானா ஸ்ரீ வெங்கடகிரி சிகர நிவாச பாவன சரிதா பிரகலாத வர ஸ்ரீ வெங்கடகிரி சிகர நிவாச பாவன சரிதா பிரகலாத வரதா.
ஜெய ஜெய நரசிம்ம சர்வேசா ஜெய ஜெய நரசிம்ம
ஜெய ஜெய நரசிம்ம சர்வேஷா.
கடுல பராக்கிரம சவகன விரகித நிகில நேத்திரமோடி பிரனுகா கடின பராக்கிரம சவகன விரகித நிகில நேத்திரமோடி பிரனுகா குடில தைத்தனதி புருஷி விதாரண படுவர்த்தனகா பிரகலாத வரத குடில தைத்தனதி புருஷி விதாரண படுவர்த்தனகா பிரகலாத வரதா ஜெய ஜெய
ஜெய ஜெய நரசிம்ம சர்வேஷா.
சர்வேசா பயஹர வீரா பிரகலாத வரதா பயஹர வீரா பிரகலாத
பயஹர வீரா பிரகலாத வரதா.
ஜெய ஜெய நரசிம்ம சர்வேசா ஜெய ஜெய நரசிம்ம சர்வேசா நரசிம்மாவோ
கோவிந்தா கோவிந்தா
தானும்
கோவிந்தா கோவிந்தா
பிறவி பெருந்தனை
கோவிந்தா கோவிந்தா
நிச்சயம் யாமுடைவோம்
கோவிந்தா கோவிந்தா
குறை ஒன்றும் இல்லாத
கோவிந்தா கோவிந்தா
குறை ஒன்றும் இல்லாத
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா உந்தனோடு
கோவிந்தா கோவிந்தா
நமக்கென்று நமக்கென்று முடியாது நாங்கள் அறியாத பிள்ளைகளோ
கோவிந்தா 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 கோவிந்தா
அன்பினால் உந்தன்னை
கோவிந்தா கோவிந்தா
திருப்பேரடை தனவும்
கோவிந்தா கோவிந்தா
திருப்பேரடை தனவும்
கோவிந்தா கோவிந்தா
ஏழுமலை வாசனுக்கு கோவிந்தம் போடுவோம். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் கோவிந்தம் போடுவோம்.
கோவிந்தா ஏழுமலை வாசனுக்கு கோவிந்தம் போடுவோம். ஏழு ஏழு ஜென்மத்துக்கு கோவிந்தம் போடுவோம்.
எங்கள் குல தெய்வத்துக்கு கோவிந்தம் போடுவோம். அதனோடு வட்டி சேர்த்து கோவிந்தம் போடுவோம்.
கோவிந்தா ஏழுமலை வாசனுக்கு கோவிந்தம் போடுவோம். ஏழு ஏழு ஜென்மத்துக்கு கோவிந்தம் போடுவோம்.
எங்கள் பரமபத வாசனுக்கு கோவிந்தம் போடுவோம். அதனோடு வட்டி சேர்த்து கோவிந்தம் போடுவோம்.
ஏழுமலை வாசனுக்கு கோவிந்தம் போடுவோம். ஏழு ஏழு ஜென்மத்துக்கு கோவிந்தம் போடுவோம்.
எங்கள் குல தெய்வத்துக்கு கோவிந்தம் போடுவோம். அதனோடு வட்டி சேர்த்து கோவிந்தம் போடுவோம்.
கோவிந்தா ஏழுமலை வாசனுக்கு கோவிந்தம் போடுவோம். ஏழு ஏழு ஜென்மத்துக்கு கோவிந்தம் போடுவோம்.
எங்கள் குல தெய்வ வைகுந்தவாடா வைகுந்தவா.
கோவிந்தா கோவிந்தா
ஹரி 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 மந்திரஹா ஜிவாச மனஜெய்வாச ஜயா மோக்ஷ அப்படின்னு சொல்றாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? அவன் இதை தான் பிடிச்சான் பிரகலாதன், அசுரனுடைய பையன் அவன். புரியுது? நம்மள மாதிரி தெரிஞ்சவன் கிடையாது. அசுரனுடைய பையன், வேற எதுவும் பிடிக்கல. நாராயண அவன் நினைச்சாலே பஜனை தான், பஜனை தவிர வேற எதுவுமே கிடையாது. பஜனையை வச்சே ஒரு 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 அவதாரத்தை உண்டு பண்ண ஒரே ஒரு இளைஞன், ஒரே ஒரு சிறுவன் நம்முடைய பிர பக்த பிரகலாதன். வேற வழியே கிடையாது. அது அப்பேற்பட்ட ஒரு விசேஷம். ஆகையினால வந்து நாம சங்கீர்த்தனத்துல அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. எல்லாருமே இப்ப எல்லாம் இப்பெல்லாம் இப்பெல்லாம் வந்து என்ன பண்றாங்கனாக்கா எல்லாமே மந்திரங்கள் எல்லாமே படிக்கிறாங்க. நமக்கு கதி என்ன சொல்லுங்க பார்ப்போம். அவரை மாதிரி இருந்தோம்னா அவங்கள அவங்கள மாதிரி நம்மளால போக முடியாது, போகக்கூடாது. அது ஒரு லெவல். அப்ப நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு புரியுங்களா உனக்கு? அதுக்கு தான் வந்து பகவான் வந்து இதை இதை மாதிரிலாம் அமைச்சிருக்காங்க. அதையும் நம்ம செய்யலனாக்கா ராமநாமம் சொல்வதே க கதியாம், அதையும் மறந்தால் அதோ கதிதான் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? இதுதான் நாமத்தை தான் வந்து இதுல என்னன்னாக்கா நம்ம மூணு பட்டாச்சார சாமி நம்ம எப்படி நம்ம நம்ம நிக்கிற நாம சேர்த்து சொல்றேன் நான். இந்த நாம சங்கீதத்துல அவ்வளவு ஈடுபாடு மட்டுமல்ல, அவர்களை நம்ம வந்து உந்த செய்வார்கள். நாம் நாம சங்கீதம் ரொம்ப பேருக்கு பிடிக்காது. அப்படிலாம் இல்லாம அவர்களும் வர வேண்டும் என்று இன்றைக்கு இப்ப சொன்னோம்னா வந்து நவநீதகிருஷ்ணன் கோவில்ல மகளிர் ஒரு ஆறு ஐம்பது நூறு பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லா பாசனங்களும் சேவிக்கிறாங்க. அது அந்த கோவிலில் மட்டும் தான் பார்க்கலாம், நீங்கள் வேற ஏன் பார்க்க முடியாது. நீங்கள் புரியல? அவங்களுக்கு அவ்வளவு அழகாக சேவிக்கிறாங்க, கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒரு அந்த அளவுக்கு ஒற்றுமையை கொண்டு வந்திருக்காரு. அவ்வளோ ஒரு அதிர்வுகள் நம்ம இதில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்பேற்பட்ட மகான்கள் நம்மளுக்கு இருக்கிறாங்க. ஜெய ஜெய நரசிம்ம நாராயண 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 நாராயண.
நாராயண நாராயண நாயகா நரசிம்மா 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 வரதா லக்ஷ்மி நாயகா நரசிம்மா ஓம் லக்ஷ்மி நாயகா நரசிம்மா
ஓம் லக்ஷ்மி நாயக நரசிம்மா.
பிரஜகோப கோபி ரமணா
ஜய கோப கோபி ரமணா.
பிரஜகோப கோபி ரமணா
பிரஜ கோப கோபி ரமணா.
கிருஷ்ணச்சந்திர கி ராதா ரமணா
கிருஷ்ண சந்திர கி ராதா ரமணா.
சுகந்த கஸ்தூரி திலகா
ஆதி சுகந்த கஸ்தூரி திலகா.
ஆதி சுகந்த கஸ்தூரி திலகா
ஆதி சுகந்த கஸ்தூரி திலகா.
மதுர மதுர வேணுநாதய குணால
மதுர மதுர நாதய குணால.
மதுர மதுர வேணுநாதய குணால
மதுர மதுர நாதய குணால.
ரஜகோப கோபி ரமணா
கோப கோபி ரமணா.
ரஜகோப கோபி ரமணா
கோப கோபி ரமணா.
ராதா ரமணா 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 ராதா ரமணா.
ராதா ரமணா. ராதா ரமணா.
நாளை தினம் ச கருட சேவை. இதே போன்று எல்லா பக்தாலும் இருந்து முக்கியமான விஷயம் பெரிய திருவடி சேவை. அதனால இருந்து எல்லாருமே நம்ம அவருடைய அனுகிரகத்தை வாங்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். கறவைகள் பின் சென்று.